சகுன சாஸ்திரம் பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த காலத்தில் சகுனங்கள் பார்ப்பதற்குன்னு அரசவையில் ஆட்கள் இருந்தாங்க. ராமாயணத்தில் ராமன் சீதை திருமணம் முடிந்ததும் தசரதன் மணமக்களை மிதிலைக்கு அழைத்துட்டு வருகிறார். வரக்கூடிய வழியில் மயில்கள் வலது பக்கமாகவும் காகங்கள் இடது பக்கமாகவும் வருகுது. இதை பார்த்ததும் ஏதோ இடையூறு வரப்போகுது அப்படின்னு நின்றுட்டார் தசரதன். அங்கே இருக்கக்கூடிய சகுனம் பார்க்கக்கூடியவங்க நிச்சயம் ஒரு இடையூறு வரும், ஆனால் வந்த இடையூறு உடனே தீர்ந்துவிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. சொன்னது போலவே சில நிமிடத்தில் பரசுராமர் வருகிறார். தசரதனுக்கு பயம். ராமன் பரசுராமருடைய வில்லை வாங்கி வெற்றி கொண்டு தசரதனுடைய அச்சத்தையும் துன்பத்தையுமே தீர்க்கிறார். இயற்கை நமக்கு சில விஷயங்களை முன்கூட்டியே தெரிவிக்குது. இந்த காரியம் நடக்குமா நடக்காதா என்பது எல்லாமே ஏதோ ஒரு வகையில் நமக்கு இந்த பிரபஞ்சமானது தெரிவித்து கொண்டு தான் இருக்குது. பிரபஞ்சம் தெரிவிக்கக்கூடிய சகுனங்களை அறிந்து வாழ்க்கையில் வெற்றி பெறக்கூடியது தான் சகுன சாஸ்திரம்.